அதிகாரம் மக்கட்பேறு. குறள் எழுபது. மகன் தந்தைக்காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். மகன் தந்தைக்காற்றும் உதவி, மகன் தந்தைக்கு உதவியாக இருக்கும் அவனுடைய கடமை. இவன் தந்தை என்னோற்றான், தந்தை என கருதி மனமிருந்து முன்னிலை கொடுக்கும். கொல் எனும் சொல், இவன் எனக்கு மிகப்பெரிய உதவி செய்யும் என்று சொல்லக்கூடிய நிலை. மகனின் உதவி, அன்பு, கடமை பெற்றோரின் வாழ்க்கை வாழ்வை வளமாகவும் நலமாகவும் மாற்றும். தந்தைக்கு மகன் தந்தைக்கு உதவும் மகன் குடும்பத்தின் உறுப்பு மட்டுமல்ல, பெருமையும் செல்வ செல்வமும் தரும் முதன்மை. இது ஒரு சமூக பாடாகும். சமூகத்தில் மதிப்பு பெறுவதற்கான வழியாக மாறும். மகன் தந்தைக்கு செய்யும் உதவி அவன் கடமை. அது பெற்றோருக்கு பெருமையையும் மகிழ்ச்சியையும் தரும். நன்றி.